இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளோட அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா கிடைக்கும். மனசெல்லாம் உனை எழுதி. மனம் இருபத்தி ஏழு. எண்ணியது போலவே பார்வதி கண்ணீரும் கம்பளையுமாக நந்தினியின் இல்லத்துக்கு வந்து சேர்ந்தார். என்ன மன்னிச்சிரு நந்தினி, அந்த பொண்ணு அந்த பொண்ணு சொன்னதுனாலதான் நான் உன்னை அப்படி பேசிட்டேன்னு பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். உண்மையிலேயே எனக்குள்ளேயும் இப்படி ஒரு பிற்போக்கு எண்ணம் இருந்திருக்கு. ராசி அது இதுன்னு ஒண்ணும் இல்லைன்னு சொல்லி உன்னை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்ன நிகழ்வையும் ஒன்னா கோத்து அதுக்கு உன்னை காரணமாக்கி வருத்தப்பட வச்சுட்டேன். என்ன மன்னிச்சிடுமா என்று யதுநந்தினியின் கையை பற்றி கொண்டு பார்வதி விசும்ப, அம்மா நீ உணர்ந்துட்டாலே போதும், அண்ணி உன்னோட நல்லாவே பேசுவாங்க. ஏன்னா அவங்க தனக்கு கஷ்டம் கொடுத்தவங்களையே தண்டிக்க வேண்டான்னு சொன்ன பெரிய மனசுக்காரங்கம்மா என்று கேலி போல தன் அண்ணன் மனைவியின் புகழை அன்னைக்கு உரைத்தான் நரேந்திரன். சுரேந்தர் தன் தம்பியின் பேச்சை கேட்டு சிரித்து, உண்மையிலேயே ஏ எது பெரிய மனசு உள்ளவதாண்டா என்று அவளை அருகில் அழைத்துக் கொண்டு சொன்னான். இப்பவாது சொல்லிடலாம் இந்தர், அத்த பாவம் என்று நந்தினி சுரேந்தர் காதில் மெதுவாக சொல்லவே, சரிம்மா இப்படி அழுதுகிட்டே இருக்க போறியா? எங்க அக்கா சுமையல் சும்மா சூப்பரா இருக்கும், நல்லா சாப்பிட்டு தர்ஷினி கல்யாணம் வரைக்கும் உடம்பு தேத்திக்கோ, ஊருக்கு போனதும் எதுவ நீ தான் பாத்துக்கணும் என்று சொன்னவனுக்கு முகத்தில் வெட்கம் வந்து ஒட்டி கொண்டது. அட அப்படியே விஷயம், ரொம்ப சந்தோஷமா நந்தினி, கொலம் தழைக்க வாரிச கொண்டு வந்துட்ட. உனக்கு இனி சின்ன வருத்தம் கூட வராம பாத்துக்க வேண்டியது அத்தையோட பொறுப்பு என்று பார்வதி மருமகளை ஆசையாக கண்டு கண்ணும் வழித்து திருஷ்டி எடுத்தார். நரேந்திரனின் வாடிய முகம் தவிர அடுத்து வந்த ஒரு வாரத்தில் அந்த வீட்டில் எங்கும் பாட்டும் இசையும் சிரிப்புமாக இருக்க, தர்ஷினியோ காதில் வைத்த செல்போனை எடுக்காமல் வருங்கால கணவனோடு உரையாடி கொண்டிருந்தாள். நரேனின் முகம் கண்டு வினோத் அவனுடன் அதிக நேரம் செலவழிக்க, சென்னையில இருந்து ஆபீஸ் போயிருந்தா கண்டிப்பா பைத்தியம் பிடிச்சிருக்கும் வினோ, எல்லாரையும் விட நீதான் என்ன ரொம்ப பத்திரமா பாத்துக்கிட்ட மாதிரி எனக்கு தோணுது என்று அவனை ஆறத் தழுவி கொண்டான். அக்காதான் உங்க கூடவே இருந்து உங்களை பாத்துக்க சொன்னா, அப்புறம் அவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணவே இல்லையா? மறுபடி சேர்ந்து வாழலான்னு சொல்லலையா என்று கேட்டுவிட்டு, சொல்லலாம்னா சொல்லுங்க சின்னமாமா, இல்லைன்னா பரவாயில்ல, வருத்தப்படாம இருங்க என்று ஆதரவாக கூறினான்.
உன்கிட்ட சொல்றதுல என்ன வேணும்? நான் மியூச்சுவல் டைவர்ஸ் அப்ளை பண்ணலான்னு அன்னைக்கு சொல்லிட்டு வந்துட்டேன். ரெண்டு நாள் முன்னாடி ஒரு வக்கீல் ஃபோன் பண்ணி அவ எனக்கு முன்னாடி டைவர்ஸ் அப்ளை பண்ணிருக்கதா சொன்னாரு. அவர் தான் அவளுக்கு லாயர்னு வேற சொன்னாரு. நல்லதா போச்சு, இனிமே தனியா பேசி கன்வின்ஸ் பண்ற வேலை மிச்சம். என் சம்பளம் எவ்வளவுன்னு கோர்ட்டுக்கு சப்மிட் பண்ணி அவ கேக்குற ஜீவனாம்சம் கொடுத்துட்டு தலைய முழுகிடணும். ஏன்னா நான் கூட நூறுல ஒரு பங்கு மன்னிப்பு கேட்டு வருவான்னு நினைச்சுதான் லாயர் யார் கூடவும் பேசாம இருந்தேன். போதும், அவளோட புத்தி தெரிஞ்சு போச்சு. இப்போ புதுசா சினிமா ஆசை வேற பிடிச்சிருக்கு. அவளும் வேண்டாம், அவளால வர்ற தொல்லையும் வேண்டாம் என்று சொல்லி மாடியின் மதில் சுவரில் சாய்ந்து நின்றான். ரொம்ப டென்ஷனா இருக்கா சின்ன மாமா? தம் இருக்கா? நான் வேணா வாங்கிட்டு வரவா என்று அவனையே பார்த்த வினோதை மீண்டும் அணைத்து விடுவித்தான். அன்னைக்கு சொன்னியே அக்கா நீ கிரேட் எஸ்கேப்னு, அப்ப புரிஞ்சுது நம்மளோட சின்ன சின்ன தவறுகள் கூட நமக்கான நல்லதை விலக்கி விட்டுடுன்னு. அதான் அன்னைக்கே அதெல்லாம் விட்டுட்டேன் என்று சொல்லி வினோத்தின் தோள் மீது கை போட்டு மாடியிலிருந்து இறங்கி வந்தான். அப்பொழுது கலகல சிரிப்பொலியுடன் ஒருத்தியும், அக்கா நில்லுங்க, அதை கொடுங்க பிளீஸ் என்று கத்திக்கொண்டு தர்ஷினியும் பின்னால் வர வினோதை இடித்துவிட்டு தடுக்கி நரேனின் மேல் மொத்தமாக பூங்குவியலாக விழுந்தாள் மீனாட்சி. மீனாக்கா நீங்களா என்று வினோத் அவளை எழுப்ப உதவி செய்ய அவளோ நரேனை பார்த்து பல்லை கடித்துவிட்டு, ஏண்டா உங்க வீட்டுல யாரும் ஓரமா போக மாட்டாங்களா என்று கேட்டு பாவாடை தாவணியில் ஒட்டிக்கொண்ட சுண்ணாம்பு கரையை தட்டி விட்டாள். ஏ வினோ, ஓடி வர்றவங்க பார்த்து வரணுமா, எதிரில் வர்றவங்க பார்த்து வரணுமாடா? எல்லாம் இங்க உல்டாவா சொல்றாங்க என்று சிரித்தான் நரேன். அவர்களின் பேச்சை கேட்டபடி அங்கே வந்த சுரேன், என்ன மதுரை வந்தது உரண்ட எழுத்தாச்சா என்று கேட்க, ஆட சும்மா இருங்க நானே என்று கையில் இருந்த காகிதம் எங்கே போனது என்று தேட அதை எப்பொழுதோ தூக்கிக் கொண்டு ஓடி இருந்தாள் தர்ஷினி. என்ன தேடுற? தர்ஷினி ஏதோ கவிதை எழுதியிருந்தா அதை தூக்கிட்டு வந்தேன். ச்சே, இப்ப அவ அதை ஒளிச்சு வச்சிருப்பா, எல்லாம் உங்களால் தான் என்று நரேனிடம் முகத்தை காட்டிவிட்டு சென்றாள். நந்தினியின் அறைக்குள் வந்தவள் நரேன் மீது புகார் வாசிக்க, ஹே பாவண்டி அவரு ஏற்கனவே மனசு வெறுத்து போயிருக்காரு, சும்மா அவரை வம்பு பண்ணாத. இன்னும் ரெண்டு நாள்ல கல்யாணம் முடிஞ்சதும் ஊருக்கு போனா அப்புறம் நிறைய அவர் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும் என்று வருந்தினாள் நந்தினி. என்னடி ரொம்பதான் உருகுற? அஞ்சு வருஷமாவா ஒருத்தி ஏமாத்துவா? அப்போ உன் கொழுந்த நாறு எப்பேற்பட்ட அறிவாளின்னு நான் யோசிக்கிறேன் என்று நாரில் அழுத்தம் கொடுத்து சிரித்தாள். ஹேய் சும்மா இருடி, இனிமேதான் கோர்ட்டு கேஸு அது இதுன்னு இருக்கு. அவரே இப்படி ஏமாத்திட்டோமேனு வருத்தத்துல இருக்காரு. எங்க அத்தைக்கு இப்பவே இவர் எதிர்காலத்தை நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்காங்க என்று அவள் மீது சாய்ந்தமர்ந்தாள். தன் தோழியின் தலையை வருடியபடி, நீ சொன்னதை வச்சு பார்த்தா ஆரஞ்சு ரோஸ் பாட்டி இன்னும் அங்கேதானே இருக்கணும், போய் இவரை ப்ரப்போஸ் பண்ணி கட்டிக்க சொல்லுடி என்று அசட்டையாக அவள் உரைக்க, அப்படிலாம் பண்ண முடியாதுங்க என்று கதவருகில் நின்று கூறினான் நரேன். நந்தினி வேகமாக எழுந்து கொள்ள முயல, ஏ பேசாம படுடி, விசுக்குன்னு எழுந்துக்க, அறிவு இருக்கா உனக்கு என்று நந்தினியை திட்டிவிட்டு, பொம்பளைங்க பேசுற இடத்துல ஐயாவுக்கு என்ன உத்தியோகம் என்று நக்கல் வழிய கேட்டாள் மீனாட்சி. ஒன்னும் இல்ல, தர்ஷினி வச்சிருந்த பேப்பரை மறுபடி சுட்டுட்டு வந்துட்டேன், வேண்டாம்னா கொண்டு அவகிட்டே கொடுத்துடுறேன் என்று திரும்பினான். ஐயோ நில்லுங்க, அதை கொடுங்க, நானே இந்த புள்ள கல்யாணத்துக்கு வித்தியாசமா கிஃப்ட் கொடுக்கதான் இந்த பேப்பரை சுட்டதே என்றவள், நல்ல வேலையா நீங்களே கொண்டு வந்தீங்க, இல்லைன்னா கிஃப்ட் கொடுக்க முடியாததுக்கு காரணமான இவரை வன்மையா கண்டிக்கிறேன்னு போஸ்டர் அடிச்சு ஒட்டி இருப்பேன் என்று கெத்தாக அவள் கூற பார்வதி சிரித்துக் கொண்டு உள்ளே நுழைந்தார். நல்லா பேசுறமா நீ என்று அவர் சொன்னதும், அன்னைக்கு இவங்களை லெப்ட் அண்ட் ரைட் சென்டர்னு எல்லா பக்கமும் வாங்கினனே, மறந்திருப்பாங்க தானே என்று நந்தினியின் காது அருகில் சென்று கேட்க நந்தினி சத்தமாக சிரித்து வைத்தாள். ஹே மதுரை, பாவண்டி அவங்க ரெண்டு பேரும், உன் வாழை கொஞ்சம் சுருட்டி வை என்று மீனாவின் தோளில் தட்டினாள். மீண்டும் நினைவு வந்தவளாக, ஆமா ஏன் அந்த ஆரஞ்சு ரோஸ் பொண்ணு வேண்டாமா? அவங்கதான் கமிட் ஆகலையே, நீங்க இப்ப ப்ரொபோஸ் பண்ணா ஓகே சொல்ல மாட்டாங்களா என்ன என்று நரேனிடம் வினவினாள். கேட்டா ஒத்துக்கிறது ஒத்துக்காததான் அவங்க விருப்பம், ஆனா கேட்க கூடாதுங்கிறது தான் என்னோட விருப்பம். ஏன்னா லேக்கா இல்லைன்னா சுமிதான்னு நான் ஈஸியா மாறிட்டா நாளைக்கே அவங்களுக்கு மனசுல நாம இவனுக்கு ஒரு சாய்ஸ் தானேன்னு தோணிடும். அப்புறம் உள்ள வாழ்க்கை கசப்பாதான் இருக்கும். எனக்கு என் அண்ணா வாழ்றது போல ஒரு அழகான வாழ்க்கை வேணும். அது உடனே கிடைக்கலனாலும் கிடைக்கும் போது வாழ்க்கை செரி பிளாசம் மாதிரி குப்புன்னு பூத்து குலுங்கணும் என்று கண்களை விரித்து அவன் சொன்னதில் மீனாட்சி கலகலவென்று சிரித்தாள். தர்ஷினி திருமணம் கோலாகலமாக சுரேந்தர் தலைமையில் நடைபெற்றது. நந்தினியை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டபடி மூத்த மருமகனாக அனைத்தையும் எடுத்து செய்தான் சுரேன். நரேனும் தன் வழிகளை மறைத்துக் கொண்டு வினோத்துடன் சேர்ந்து கொண்டு வேலைகளில் உற்சாகமாக பங்கெடுத்தான். மீனாட்சி அங்குமிங்கும் சுற்றி வேலை பார்க்க நந்தினி தன் தங்கைக்கு தான் ஓடி செய்ய முடியாதவைகளை தன் தோழி செய்வதைக் கண்டு பூரித்தாள். அவள் மாடியிலிருந்து இறங்கும் போது நரேனை இழுத்துவிட, ஊருக்கு போறதுக்குள்ள என்ன அட்மிட் பண்ணாம ஓய மாட்ட போல இருக்கே மதுரை என்று அடிப்பட்ட தன் தோளை தடவினான். ஹலோ, என்ன மதுரைன்னு கூப்பிடுறீங்க? அது என் நந்து கூப்பிடுற பேரு, நீங்க கூப்பிடக்கூடாது என்று தாடையை தோளில் இடித்தாள். உன் பேரு மீனாட்சி, ஊரு மதுரை, அதான் உனக்கு அந்த பேர் பொருத்தமா இருக்கேன்னு நானும் கூப்பிட்டேன். பிடிக்கலடா விடு, மீனாட்சி கையில தானே கிளிதானே இருக்கும், அப்ப உன்னை இனிமே கிளின்னு கூப்பிடவா என்று சிந்தனை படிந்த முகமாய் வேடிக்கை காட்டி வினவியவனை, நீங்க என்ன கூப்பிடணும், ஒரு தேவையுள்ள என்ன ஸ்மார்ட்டா சொல்லி விடுறீங்க என்று கிண்டலாக கேட்டுவிட்ட பின்னரே அவன் நிலை நினைவுக்கு வர, சாரி சாரி நரேன், நான் உங்களை ஹர்ட் பண்ண சொல்லல, ஒரு ஃப்ளோல சொல்லிட்டேன் என்று கசங்கி இருந்த அவன் முகத்தை பார்த்து பரிதவிப்புடன் கூறினாள். அவன் எதுவும் சொல்லாமல் விலகிட தவிப்போடு நந்தினியை தேடிச் சென்றாள். நடந்ததை அவளிடம் தெரிவித்து வருந்தினாள். விடுடி மதுரை, நீ வேணும்னா பேசுன அவர் புரிஞ்சுக்குவாரு, நான் இந்தர்கிட்ட பேசுறேன் என்று தோழியை அனுப்பியவள் சுரேந்தரை தேடினாள். அவனிடம் அனைத்தையும் சொன்னவள், ஏ இந்தர், நம்ம மீனாவை ஏன் நரேனுக்கு கேட்க கூடாது என்று யோசனையாக கேட்டாள். ஹே, அவன் ஒய்ஃபை விட்டு பிரிஞ்சு ஒரு வாரம் தான் ஆகுது, ஏதோ என்ன பேசுற என்று யோசனையாக மனைவியை நோக்கினான். நான் ஒன்னும் இப்பவே சொல்லல இந்தர், அவரோட கேஸ் முடியட்டும் என்று சிந்தித்தபடி கூறினாள் யதுநந்தினி. அதுக்குள்ள கேஸா என்று சுரேந்தர் பதற, அவங்க ஏற்கனவே ஃபைல் பண்ணிட்டாங்க இந்தர், காம்ப்ரமைஸ் போனா பணம் நிறைய கிடைக்காது, நீ கேஸ் போடுன்னு யாராவது தூண்டி விட்டுருப்பாங்க. உங்க பணத்தையும் மனசுல வச்சு அவங்க போட்ட கேஸுக்கு நிறைய நல்ல பதிலடியா அவரோட பே ஸ்லிப்ப கோர்ட்ல கொடுத்து ஜீவனாம்சம் ஒன் டைம் வாங்கிக்க சொல்ல போறாராம். வினோத் கிட்ட சொல்லியிருப்பார் போல என்று அவன் மார்பில் சாய்ந்து கொண்டாள். வினோத் மட்டும் அவனுக்கு துணையாய் போயிலனா ரொம்ப உடஞ்சு போயிருப்பான். நீ சொல்ற மாதிரி மீனாவை கேட்டா அவங்க வீட்டுல தப்பா நினைக்க மாட்டாங்களா என்று தயங்கினான். அவளுக்கு ஒரு அக்கா மட்டும்தான், பேசிக்கலாம், புரிஞ்சுக்குவாங்க, பாப்போம் என்ற அந்த விஷயத்தை அப்போதைக்கு தள்ளி வைத்து தர்ஷினியை மாமியார் வீட்டுக்கு அனுப்புவதில் கவனம் வைத்தனர். அவளும் கண்ணீருடன் அனைவரிடமும் விடை பெற்று விருதுநகரில் இருக்கும் மாப்பிள்ளை வீட்டை நோக்கி சீரோடும் சிறப்போடும் கிளம்பிச் சென்றாள். அவள் கிளம்பும் நேரம் கண்கலங்கி நின்ற வினோத்தை தட்டி கொடுத்தான் நரேந்திரன். அவளோட நிறைய சண்டை போடுவேன் சின்ன மாமா, ஆனா அவளை ரொம்ப பிடிக்கும், நல்லபடியா சந்தோஷமா அவ இருந்தாலே போதும் என்று அவன் தோள்களில் சாய்ந்து கொண்டான். அடுத்த நாள் சுரேந்தர் குடும்பம் நந்தினியின் பெற்றோரிடம் விடைபெற்று சென்னை கிளம்ப தயாரானது. வினோதிடம் விடைபெறும் பொழுது நரேனின் கண்கள் கலங்கிவிட்டது. நான் அக்காவை பார்க்க வர்றப்ப உங்களே மீட் பண்ண வர சின்ன மாமா என்று பரிவோடு கூறி விடை கொடுத்தான். நந்தினி பெற்றோரிடம் விடைபெறும்போது, அம்மா, நான் ஒன்னு சொன்னா கோச்சுக்காதீங்க, வளகாப்பு போட்டு நான் சென்னையிலே இருக்கேன், என்னால இந்தரை விட்டுட்டு இருக்க முடியாது. அவருக்கு மறுபடியும் இப்படி ஒரு மாசம் ஃப்ரீ டைம் கிடைக்காது. அடுத்தடுத்து படம் ஆல்பம்னு இப்பவே ஒன்றரை வருஷத்துக்கு அவரோட கேலண்டர் புக் ஆயிடுச்சு என்று சகுந்தலாவின் கைகளை பற்றி கொண்டாள். புரியுது நந்தினி, எங்களுக்கு நீ சந்தோஷமா இருந்தா போதும்டா. அம்மா உனக்கு துணைக்கு அனுப்பி விடுறேன், நானும் தம்பியும் இங்க சமாளிப்போம், நீ கவலை இல்லாம நிம்மதியா இரு என்று மகளை ஆசீர்வதித்து உச்சி முகர்ந்து அனுப்பி வைத்தார் பாலச்சந்திரன்.
இந்த கதை பற்றிய உங்களது கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு கதையில் உங்களை சந்திக்கிறோம்.